விலங்கிடங்களிலிருந்து மனிதன் வேறுபடுவது இந்த ஆறாம் அறிவின் மூலம்தான் இதையெல்லாம் யோசித்து பார்க்கிறவன் சிந்தித்து பார்க்கிறவன் முதிர்ச்சி அடைகிறான் பக்குவம் அடைகிறான் பிறருக்கு வழிகாட்டுகிறான் சகோதரத்துவம் மேலானது என்று நம்புகிறான் சாதி ஜாதி ஜாதி என்பது நாம் பிறப்பதற்கு முன்பிருந்தே விவாதிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இந்த சமூக கட்டமைப்பு இல்லை எந்த மதத்திலும் இந்த வடிவமைப்பு இல்லை சாதி அடிப்படையில் உறவுகளை தீர்மானிப்பது மன தீர்மானிப்பது என்கிற ஒரு வாழ்வியல் உலகத்தில் எந்த சமூகத்திலும் இல்லை தமிழனாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை இந்தியனாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை பாட்டாளியாகவும் வேணால் ஒன்று சேர முடியவில்லை ஒரே சாதிக்குள் ஒரு சகோதரத்துவமும் மலர்வதற்கு வாய்ப்பில்லை என்கிற நிலையை எது ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் சாதிதான் வள்ளுவ பெருந்தகைக்கு முன்னாலேயே சாதி கூடாது என்கிற கருத்தை இந்த மண்ணில் விதைத்தவர் கௌதம புத்தர் அவர் சொன்னதுதான் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற உயரிய கோட்பாடுகள் நாம் யாரும் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிற இந்த கோட்பாடு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவன் சொல்லி இருக்கிறாங்க ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிற இந்த கருத்தியலை ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தர் சொல்லியிருக்கிறார் கௌதம புத்தர் சுயம்புவாக சொன்னாரா என்றால் அப்படி சொல்ல முடியாது அவருக்கு முன்னால் அவருடைய முன்னோர் இதை பேசி இருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை இப்படித்தான் அறிவு வளர்ச்சி என்பது இருக்கிறது. பரிணாமம் அடைந்திருக்கிறது ஆகவே சாதி ஆணவ கொலைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு விஜய் சிஎம் விஜயின்னு சொன்னால் அது வேறு மாதிரி பொருளாகிறது அதனால அதனாலதான் கேட்டவங்களுக்கு ஏன் சிஎம்னு பேர் இருந்துச்சுன்னா செட்டி குலம் ஊர் பேர் எதோ செட்டி நாடு எதோ சொன்னார் அப்பா பேர் முத்தும் பெருமாள்னாரு இப்போ சே மு விஜயின்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு இப்போ சிஎம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிரும் இப்போ அவர் வந்து இன்னைக்கு ஆணவ கொலையை பற்றி பேசுகிறாருன்னா இதுக்கு முன்னால் யாருமே பேசலையான்னா எல்லாம் பேசியிருக்கிறாங்க இயக்குனர் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு இருக்கிறது அவர் படங்களை திருப்பி போட்டு பாருங்க முருங்கைக்காயினர் அவருக்கு மனசில் நிற்கிறது முருங்கைக்காய் தான் அது ஒரு உத்தி அவ்வளவுதான் ஆனால் அவர் அந்த படத்தில் சொல்லியிருக்கிற செய்திகள் ஏராளம் ஒவ்வொரு படத்திலுமே அப்போது இந்த சாதி அமைப்பு கூடாது அப்படிங்கிற கருத்தை நாம் புதுசாக பேசலை திருமாவளவன் பேசலை இது ஒன்றும் திருமாவளவனுடைய கண்டுபிடிப்பு கிடையாது சில பேர் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் இவன் வந்த பிறகு தான் எல்லாம் ஜீன்ஸ் போடுறாங்க டிஷர்ட் போடுறாங்க கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடுறாங்க பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க நம்ம பிள்ளைங்களை மயக்கிறாங்க இதெல்லாம் அரசியலுக்காக பேசுவது டிஷர்ட் போட்டால் பெண்கள் மயங்கிடுவாங்களா கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கிடுவாங்களா ஜீன்ஸ் போட்டு போ பேண்ட்டு போட்டால் உடனே பெண்கள் அங்கே பின்னாலே போயிடுவாங்களா இது பெண்களையே குறைத்து மதிப்பிடுகிற ஒரு விமர்சனம் அது இப்படி அல்ல காதலுக்கு எந்த வரம்பும் இல்லை அது ஒரு உயரிய உணர்வு தூய்மையான உணர்வு அதை எந்த சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாது நீ எத்தனை கொலைகளை பண்ணாலும் காதலை உன்னால ஒன்றும் பண்ண முடியாது நீ வேணா உள்ளே போகலாம் ஜெயிலில் கிடக்கலாம் அவ்வளவு தான் அதுதான் எதிர்வினை ஒரு உயிரினை பறிக்கலாம் நீ ஜெயிலுக்கு போய் கிடக்கலாம் அவ்வளவுதான் வந்து நடக்கும் மதுர வீரம் புராண காலத்தில் மதுர வீரம் கதையே அப்படி தான் நடந்திருக்குது சாதி விட்டு சாதி காத்தவராயன் கதையே அப்படிதான் நடந்துருக்குது நடந்திருக்குது காத்தவராயன் ஆரியமாலா கதைன்னு நினைக்கிறேன் நிறைய கதைகள் இப்படி இருக்குது நிறைய குலதெய்வ கதைகளை போனால் நிறைய சாதி விட்டு சாதி திருமணம் செஞ்சு அதனால் படுகொலை செய்யப்பட்டு அப்படி கொல்லப்பட்டவர்களையே அம்மனாக வழிபடுறாங்க இல்லைனா ஐயனாக வழிபடுறாங்க ஐயனார் ஐயன் இதுதான் குலதெய்வங்கள் குலதெய்வங்கள்ங்கிறது சிவன் மகாவிஷ்ணு மாதிரியான கதைகளை கொண்டது கிடையாது நம்மோடு வாழ்ந்தவர்கள் மடிந்திருப்பார்கள் அவர்கள் நமக்கு முன்னோர்களாக பாதுகாவலர்களாக இருந்திருப்பார்கள் அவர்கள் அந்த நமக்காக நம்முடைய குலத்தை காப்பதற்காக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள் வெட்டுப்பட்டிருப்பார்கள் களத்திலே பலியாகி இருப்பார்கள் அவர்களை நினைவு கூந்து நடுகள் நட்டு அவர்களை வழிபாடு செய்கிற ஒரு முறைதான் குலதெய்வ முறை உருவா வழிபாட்டு முறையாக மாறியிருக்கிறது அப்படி நிறைய தரவுகள் உண்டு இப்போ நாமெல்லாம் பெருந்தெய்வங்களை கும்புற வழக்கம் நமக்கு கிடையாது ஊருக்கெலாம் போயிடுனா முனியாண்டி கருப்புசாமி மாயவன் இப்படிதான் சாமி இதெல்லாம் யாருனா நம்முடைய முன்னோர் அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த பேர் அவங்களுக்கு சாராயம் வச்சு படைப்பாங்க கறி வச்சு க கெடா வெட்டி கறி சமைச்சு படைப்பாங்க இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்வியலில் இருந்த முக்கியமான கூறுகள் சாதி அடிப்படையிலான படுகொலைகள் நடந்து அந்த படுகொலைகளால் தியாகம் செய்த அவர்களெல்லாம் கடவுளாக்கி கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள் நடுகலாக்கப்பட்டிருக்கிறார்கள் நடந்துருக்கு இப்போ என்ன அதிலிருந்து தெரிய வருதுன்னா இந்த சாதி அடிப்படையில் சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணக்கூடாது கலப்பு திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு நேற்றிகளில் ரொம்ப காலமாக இருக்குது காதல் ரொம்ப காலமாக மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்துருக்கு காதலுக்கு எதிர்ப்பும் அந்த காலத்தில் இருந்து இருக்குது காதலின் பெயரால் சாதி விட்டு சாதி திருமணம் நடந்தால் ஆணவ கொலைகள் அது இங்கிலீஷில் ஹானர் கில்லிங்றான் ஹானர் கில்லிங்னா கௌரவ கொலை அதில் என்ன கௌரவம் இருக்குது அது ஆணவம்தான் அது தான் ஆணவ கொலைன்னு இப்போ நம்ம புதுசாக அழைக்கிறோம் அதில் என்ன கௌரவம் இருக்குது பெற்ற பிள்ளையை பத்து மாதம் சுமந்த பிள்ளையை பாலூட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை கொஞ்சி குழவிய பிள்ளையை ஈவிரக்கம் இல்லாமல் வெட்டி சாய்க்கிற அளவுக்கு மூர்க்கம் வருகிறது என்றால் அது சாதியின் பெயரால் ஏற்படுகிற பித்துக்குழி தனமது சாதி அவன் கண்ண மறைக்குது மூளையை செயல்பட விடாமல் தடுக்குது ஆகவே அந்த ஆணவ கொலைகள் காலம் காலமாக சமூகத்திலே இருந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதை அவ்வப்போது பலர் கண்டித்திருக்கிறார்கள் அதை எதிர்த்து இருக்கிறார்கள் போராடியிருக்கிறார்கள் அந்த வரிசையில் தான் நாம் பெரியாரையும் அம்பேத்கரையும் பார்க்குறோம் இது எப்போதான் தீர்வு வரும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு நம்ம சொல்ல முடியாது ஒரு டியூரேஷன் சொல்ல முடியாது பசிக்குது சோறாக்கணும் அப்படின்னா ஆஃப் அன் ஹவரில் சமைச்சிடலாம் ஒரு டைம் சொல்லணும் ஆஃப் அன் அவரில் உட்காருங்க நான் சமைச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு நாங்கள் டைம் சொல்ல முடியும் ஒரு கெடு சொல்ல முடியும் நான் இருந்து டெல்லிக்கு போகணும் அப்புறம் யாரோ ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன டைம் ட்ரெயினில் போனால் இத்தனை மணி நேரம் ஆகும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் ஃப்ளைட்டில் போனால் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகும் ஒரு டைம் சொல்லிடலாம் சாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு டைம் லைன் சொல்ல முடியாது ஒரு டைம் ஃப்ரேம் சொல்ல முடியாது காலக்கெடு சொல்ல முடியாது புத்தர் தோன்றினார் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகொலத்தோர் என்று இரண்டே ரெண்டு சாதி தான் இருக்கிறது சாதிகள் இரண்டொழிய வேறில்லை என்று சொன்ன அவை பாட்டி சொன்னார் ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்றையெல்லாம் என்ற சித்தர்கள் சொன்னார்கள் சாதி வேற ஒன்னும் இல்லைப்பா சாதி ஆண் சாதி பெண் சாதி அவ்வளவுதான் மற்றதெல்லாம் வீண் பரப்போக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவன் சொன்னான் பற எல்லாம் பறக்கலாம் ஒரே மாதிரி தான் பறக்கிறோம் பறக்கிறது என்ன பெரிய வேறுபாடு இருக்குது உயர்ந்தவன் வேறு மாதிரி பறக்கிறான் தாழ்ந்தவன் வேறு மாதிரி பறக்குறானா இல்லை ஆணும் பெண்ணும் இணைந்து கரு உற்பத்தி ஆகி பத்து மாதம் கற்ப பையிலே வளர்ந்து கருவறையிலே வளர்ந்து அதன் பிறகு அவன் குழந்தையாக பிரசவம் ஆகிறான் அவ்வளோதான் இதுதான் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதனுக்கு பரப்போக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவன் சொன்னார் அந்த ஒட்டித்தான் மகாத்மா பூலே கேரளாவிலே நாராயணகுரு ஏன் பல மதங்கள் பல சாதிகள் எல்லா மதமும் ஒன்று தான் எல்லா சாதியும் ஒன்று தான் சொன்னவர் நாராயணகுரு சாமித்தோப்பு அடிகளார் ஐயா பிரால பிரஜாபதி அடிகளார் அவருடைய முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் அவர் தான் வைகுண்டர் நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால் ஏதிரா சாதி எங்கே சாதி இருக்குதுன்னு அவர் ஒரு கிணற தோண்டி பத்து சமத்துவ கிணறுன்னு ஒரு கிணற தோண்டி பதினெட்டு கிராமங்களில் இருந்த மக்கள் எல்லா சாதியும் ஒரே இடத்துல வந்து உட்கார சொல்லி அதை வாளியில் தண்ணி அள்ளி எல்லாம் ஒரே இடத்துல குளிச்சிருக்கிறாங்க அந்த தண்ணியை அள்ளி ஒரே வாளியில் தண்ணி எடுத்து குடிச்சிருக்கிறாங்க குடிக்க வச்சவர் யாருன்னா வைகுண்டர் பரப்பால் எவனும் உயர்ந்தவன் இல்லை தாழ்ந்தவன் இல்லை நான் வந்து திருமாவளவன் சொல்கிறேன்னு நினைச்சிட்ருக்குறேன் வைகுண்டர் சொன்னார் வைகுண்டர் உங்களால் எதிர்க்க முடியுமா வைகுண்டர் சொன்னது தான் நான் சொல்கிறேன் நாராயணகுரு சொன்னது தான் நம்ம பேசுகிறோம் அவ்வளவுதான் நம்ம புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கலை எதையும் பேசலை அவங்களுக்கு பின்னால் தோன்றியவர்கள் தான் பெரியார் அம்பேத்கர்லாம் இவங்களுக்கு மூத்தவர் வந்து வைகுண்டர் சமகாலத்தவர் ஐயா நாராயணகுரு அதே காலத்து தலைவர் பசவண்ணா அவரும் நூற்றி நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறாங்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அவர் கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு முன்னால் அவர் சாதி பரப்பின் அடிப்படையில் சாதி இல்லைன்னு எதிர்த்து போரிட்டவர் தான் இன்றைக்கி அவரை பின்பற்றவங்க சாதியை கடைபிடிக்கிறாங்க அது வேறு விஷயம் ரொம்ப அருமையாக ஒரு விஷயத்தை சொன்னார் புத்தர் நாயகம் இயேசு பெருமான் இந்த மூன்று மாமனிதர்களும் மனிதநேயமே உலகின் தலைசிறந்த கொள்கை என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அவரை பின்பற்ற தான் உலகத்தில் எல்லா நாடுகளும் இருக்கிறான் எல்லாம் கத்தியை தூக்கிட்டு நிற்கிறான் அறுவாளை தூக்கிட்டு நிற்கிறான் அதுதான் வீரம் சொல்கிறான் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவனும் வன்முறையில் ஈடுபடுகிறான் படுகொலையில் ஈடுபடுகிறான் அதுக்கு சிங்களமே ஒரு சாட்சி ஈழத்தமிழர்களை படுகொலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் பௌத்தர்கள் தான் அவன் உண்மையிலேயே பௌத்தத்தை உள்வாங்கியிருந்தான்னா மனிதனேயம் தான் அவன் மேலும் இருக்கும் தமிழர்கள் அவன் சொல்ல மாட்டான் நீ தனியாக வாழ்ணுன்னு நினைக்கிறியா வாழ்ந்துட்டு உனக்கு ஒரு நாடு வேணுமா வச்சுக்கோ சொல்லிட்டு போயிருப்பான் உன்னாக நம்ம எல்லாம் சகோதரர்களாக வாழ்வோம் ஆனால் அவன் பௌத்தத்தை உள்வாங்கினானே தவிர பௌ புத்தர் சொன்னதை பின்பற்றவில்லை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு எவனையும் நீ வன்முறைக்கு போகாதே வன்முறையில் ஈடுபடாதே என்று சொன்னார் இயேசு பெருமான் ஆனால் கிறித்தவ நாடுகள் பல நாடுகளில் எவ்வளவு சிலுவை போர் எவ்வளவு பெரிய யுத்தங்கள்லாம் நடந்திருக்குது எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இயேசுவின் பெயரால் நபிகள் நாயகம் அவர் சொன்னது மனிதநேயம்தான் உலகின் தலை சிறந்த கொள்கை மனிதநேயம் நாம் யாரும் அதை பின்பற்றதில்லை சுதந்திரம் சகோதரத்துவம் சமத்துவம் இதுதான் மதம் சொன்ன உண்மையான கோட்பாடுகள் இதுதான் தான் ஆனால் நாம் அதையெல்லாம் விட்டுட்டோம் பரப்பாலை நீ யார் நான் யார் எனக்கு நீ சமமாக வருவியா என் வீட்டு பிள்ளையை நீ வந்து மயக்கி இழுத்துட்டு போக பார்க்குறியா இங்கே இருக்கிற சொத்தை பறிக்கிறதுக்காக நீ லவ் பண்ணுறது நாடக காதல் பண்ணுறியா இந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்து அவர்களின் நலன்களுக்காக பேசப்படுகிற ஒன்று அது காதல் என்கிற உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சி அதை ஒரு கருப்பொருளாக கொண்டு ஆணவ கொலையை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் படம் இன்னும் நம்ம முழுமையாக பார்க்கல கதையை அப்பப்போ லேசாக ஒன்று ரெண்டு வரையும் அவர் சொன்னார் நான் கூட விஜய்கிட்ட சொன்னேன் அதான் சிஎம் விஜய் தான் விஜய்கிட்ட சொன்னேன் கொஞ்சம் சுருக்கமாக கதையை சொல்லுங்கள் மேடையில் அப்படின்னேன் இந்த கதையை சொல்லிட்டா நீ யாரும் போய் பார்க்க மாட்டேங்கிறதுனால அவர் புதிர் போட்டு ரெண்டு கேள்வி எழுப்புவேன் நீங்கள் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு புரட்சிகரமான சிந்தனைகள் முற்போக்கான சிந்தனைகள் ஜனநாயகபூர்வமான சிந்தனைகள் எல்லா தலங்களிலும் வளர வேண்டும் திரைத்துறை உட்பட இப்போ நிறைய பேர் இதுக்குள்ளேயும் சாதி பெருமை பேச கிளம்பிட்டாங்க நாங்கள் ஆண்ட சாதி அந்த வம்சம் இந்த வம்சம் அதிலிருந்து பிறந்தவர்கள் இதிலிருந்து பிறந்தவர்கள் எங்களுக்கு என்று ஒரு பெரிய தனி பாரம்பரியம் இருக்கிறது அடங்கமறு அத்துமீறு கும்பலா என்று கேலி பேசுவது அதுக்குள்ளே அந்தந்த ரெண்டு முழக்கங்களுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் அதை அதை விமர்சிக்கவே முடியாது அது பாட்டாளி வர்க்க சிந்தனை இருந்தால் தான் அதை புரிஞ்சிக்க முடியும் உழைக்கும் மக்களுடைய நலன்களை பற்றிய அக்கறை இருந்தால்தான் அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பியடி இது வன்முறைக்கு வன்முறைக்கு வன்முறைகளை தூண்டுவதல்ல வன்முறைகளை எதிர்த்து நிற்கிற டிஃபென்சிவ் ஸ்லோகன் அது அதை டிஃபென்சிவ் மோடில் சொல்லக்கூடிய ஒரு தற்காப்பு உத்தி அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட முழக்கம் அது உன்னை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறதுனால நீ வந்து அப்படியே ஒடுங்கி போயிடாத நீ கொஞ்சமாவது எதிர்த்து நின்னாதான் ஒரு கெளுத்து மீனை நம்ம பிடிச்சாவிட அது திமிரி நம்ம கையில் காயப்படுத்துருது தேலுக்கு கொடுக்கல விஷயம் இருக்குது இப்போ நீ லேசா அது கொட்டுது குலவி கூட்டை அப்படி லேசாக கலைச்சா அவ்வளவும் அப்படியே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குழவிகள் வந்து எவன் கலைச்சானோ அந்த கூட்டை அப்படியே அவனை கொட்டி தீர்த்துடுது இதெல்லாம் இயற்கையிலே இருக்குது இந்த எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் வன்முறை கிடையாது குழவி நாலு பேரை கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதான் கூட்டை கலைச்சவன் மேலே தான் வந்து கொட்டுது தேல் கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதா யார் போய் சீன்றானா அவனை தான் கொட்டுது தேல் கொட்டுறது தான் திருப்பி அடின்னு அர்த்தம் குழவி கொட்டுது பாருங்கள் அது தான் திருப்பி அடித்தல் நீ போய் அவன் கூட்டை கலைச்ச அது ஒன்றை கொட்டுது நீ பாட்டு போயிட்டுனா அப்புறம் அங்கே எங்கேயுமே நீ கூடு கட்ட முடியாது கூடு கட்டி வாழ முடியாது ஒரு தற்காப்பு தற்காப்பு உணர்ச்சிக்கான ஒரு அரசியல் இது அதை கிண்டல் பண்ணுறாங்க ஒருத்தனா வந்து மேல் சாதிங்கிற ஒரு ஆதிக்க உணர்விலிருந்து பேசுகிற விமர்சனங்கள் அவை இப்போ அந்த சாதி அல்லது உயர் சாதி என்கிற அந்த ஆதிக்க போக்கு இருக்குது பாருங்கள் அதை எதிர்க்கிற சிந்தனை தான் ஒரு போக்கு சிந்தனை அதை எதிர்க்கிற அறிவு தான் ஆறாவது அறிவு ஆணவ கொலைகள் கூடாது என்று நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உனக்கு ஆறாம் அறிவு சிந்திக்க தொடங்கிவிட்டது என்று பொருள் ஆறு அறிவுன்னு சொன்னாலும் நல்லதுதான் ஆறாம் அறிவு என்று சொன்னாலும் சரிதான் ஆறு அறிவு வராது ஆறுனா நீ அமைதியாக இரு ஆத்திரப்படாத உன்னை ஆற்றுப்படுத்திக்கொள் நீ ஆறு மனமே ஆறு என்பதைப் போல நீ உணர்ச்சிவைப்படாமல் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் ஆறு டென்ஷனாக இருக்காத எந்த நேரமும் கொதிப்பாக இருக்காத ஆறு தான் அறிவு வேலை செய்யும் ஆறு அறிவு அது அறிவு வேலை செய்யாது விஜய் அவர்கள் ஒரு இளைஞனுக்கு புதிய ஒரு இளைஞனுக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற இளைஞனுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறார் அந்த வகையில் விஜயை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்